வணக்கம் strange talks நேயர்களே. தொடர்ச்சியாக நான் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்றீங்க. அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்திலேயோ இல்லை உச்ச நீதிமன்றத்திலேயோ நீங்கள் வந்து ஒரு வழக்கை தொடர்றீங்க. அது உலக நீதிமன்றம் இல்லை சர்வதேச நீதிமன்றம், அதில் கூட நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தொடர்றீங்க. அப்போ நீங்கள் இதை வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டம்னு ஒன்று வருதுல்ல, அதை நீங்கள் எப்போ கையில் எடுப்பீங்க? பச்சை குழந்தை கூட தெரியும், நம்ம வந்து விடுதலை ஆகிட்டோம் அப்படின்னா நம்ம கொண்டாடுவோம். பட்டாசு வெடிக்கிறது, ஸ்வீட் கொடுக்கறது, நான் நிரபராதிடா, நான் ஜெயிச்சிட்டேன்டா, நான் எந்த தப்பும் பண்ணலடா, நான் அயோக்கியம் இல்லடா, நான் திருட்டு பையன்லடா, நம்ம கொண்டாடலாம். இல்லைன்னா இந்த வழக்கு போலியான வழக்கு, இதுல வந்து நீங்க சம்மந்தப்படலை, நீங்க விலகலாம் அப்படின்னா ஓ வா அப்படின்றலாம். அப்புறம் இந்த வழக்குல முகாந்திரம் இல்லை, இதுல சரியான ஆதாரம் இல்லை, இதை வந்து நடத்த முடியாது, இதை வந்து ரத்து பண்றேன் இந்த வழக்கு அப்படின்னா எஸ் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். அதாவது ஒரு தற்குறி கூட்டம் சம்மந்தம் இல்லாம கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இதை பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் கருத்து சொல்லிய நேரத்தை வீணடிக்க விரும்பல. நீ ஜெயிச்சதாவே இருந்துட்டு போடா எப்பா சாமி, எனக்கு சிரிப்பு அடக்க முடியல. ஏன்னா இந்த வழக்கு எதுக்குன்னா, உன்னால 41 பேர் இறந்து போயிருக்கிறான், சரிங்களா? இப்ப இதுல நீ சம்பந்தப்பட்டிருக்கே இல்லையா அப்படிங்கிறத யார் விசாரிக்கணும்? ஒரு 41 பேர் இறந்து போயிருக்கான், அதுல நீ சம்பந்தப்பட்டிருக்கே இல்லையா, இல்ல நீ தான் காரணமா, நீ ஏதாவது பண்ணிட்டியா அப்படின்னு விசாரிக்கிறத யார் விசாரிக்கணும்? மாநில காவல்துறையா இல்ல சென்ட்ரல்ல இருக்கிற ஒரு வகையான காவல்துறையா, அதாவது SITயா இல்ல CBIயா? இதுதான் வழக்கு, இந்த ரெண்டு தான். ஆனா விசாரணைன்றது ஒண்ணுதான். இப்ப இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. உண்மையிலேயே நம்ம வந்து வரவேற்கிறோம். அந்த தீர்ப்பை வந்து நாங்கள் வந்து என்னைக்குமே நீதியரசருக்கு பெயிண்ட் சாய அடிக்கிற தற்கூரி கூட்டம் நாங்க இல்லை. ஒருவேளை நீதியரசர் ஒரு தவறான தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த தீர்ப்பை நாங்கள் மறுபரிசீலனை செய்யுங்க, இல்லை மேல்முறையீடு செய்யுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி இதெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்கு, இதை தீர்ப்பை நிறுத்துங்க அப்படின்ற வேணா நாங்கள் சட்ட ரீதியாக அணுகிறதுக்கு ஜனநாயக நாட்டில் உரிமை இருக்கு. ஆனா இந்த நீதிபதியை அவங்க ஆளுதான் தற்குறித்தனமான சொல்லக்கூடிய கூட்டம் அல்ல. இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு, இதை CBI விசாரிக்கும், ஒரு நீதிபதியும் அமைச்சிருக்காரு. அந்த நீதிபதியை பார்க்கவும் ஒரு நல்ல நீதிபதி மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு விவகாரமாகட்டும், அதுக்கப்புறம் இந்த தேர்தல் ஆணையரை நியமிக்கிற அந்த வழக்கு நடுவில் வந்துச்சு இல்லையா, அப்போ ஒரு 5 நீதிபதிகளை நியமிச்சாங்களா, அந்த குழுவிலையும் இருக்காரு. அதுக்கப்புறமா அது வந்து ஒரு சட்டமா ஆக்கிட்டார் மோடி, அது ஒரு தனி விவகாரம். அப்ப இவரை பத்தி விசாரிக்கும் போது இவர் சிறந்த இந்த தீர்ப்புகள் கொடுக்கறதுல குழுக்கள்ல இவரு இருந்து வேலை செஞ்சிருக்காருன்னு தெரியுது. நமக்கு யார் வந்தாலும் நீதி முக்கியம், அதுதான் நம்மளுடைய பாயிண்ட். சரி, இப்ப உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு, இது யாருக்கு கெட்டது? இங்க இருக்கிற தவெகவை எதிர்க்கிற திமுகவுக்கா, இல்ல அதிமுக சொல்ல முடியாது, இல்ல விசிகாவுக்கா, கம்யூனிஸ்டுகளுக்கா, இப்ப திடீர்னு டிடிவி தினகரனை எதிர்க்கிறார் அவருக்கா, இல்ல யாருக்கு அப்படின்னு பார்த்தா யாருக்குமே இல்லை, எந்த இதுவும் கிடையாது. அது அரசியல் ரீதியாக எதிர்த்துட்டு போறாங்க. இந்த தீர்ப்புக்கும் அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. சரி, எங்களை மாதிரி ஜேர்னலிஸ்டுகளுக்கு இது வந்து ஒரு கெட்டதா அப்படின்னு கேட்டா துளி அளவும் கிடையாதுங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நீதி கிடைக்கணும். இங்க விசாரிச்சா என்ன, அங்க விசாரிச்சா என்ன, நீதி கிடைக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி SITலையும் பல வழக்குகள் நிலுவையில இருக்கு, அங்கேயும் பல வழக்குகள் நிலுவையில இருக்கு, அவ்வளவுதான். யாரா ஒருத்தர் உண்மையை வெளியில கொண்டு வரணுங்கிறத எங்களுடைய நோக்கம். சரி, யாருக்கு நல்லதுன்னு பார்ப்போம்.
சந்தேகமே வேணாம், தவெகவுக்கு தான், aadhavarjunaவுக்கு தான். ஏன்னா மெயின் அக்யூஸ்டே aadhavarjuna, மெயின் அக்யூஸ்ட் aadhavarjuna. இன்னைக்கு வெளியே இந்த தீர்ப்பு வந்த உடனே பிரஸ் மீட் கொடுக்குறாரு, ரொம்ப நேரம் பேசுறாரு, இவ்வளவு நேரம் பேசாத இப்ப கொடுக்குறாரு. என்னன்னா, இவர் தான் சொன்னார், CBI கிட்ட வழக்கு போச்சுன்னா 8 வருஷம் வரைக்கும் இது நிலுவையில இருக்கும், தேஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்பனா இது தேஞ்சு போகணுன்றதுக்காக நீங்க ஆசைப்படுறீங்களா, இல்ல நீதி வேணும், 42 41 பேர் உயிரிழந்திருக்கான்ல அவனுக்கு நீதி வேணும்னு ஆசைப்படுறீங்களா, தேஞ்சு போகணும்னு ஆசைப்படுறீங்க? அதனாலதான் இதை CBI கிட்ட கொடுத்துருக்கீங்க அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க முடியும். இதுல இருந்து தப்பிச்சா போதும். ஏன்னா நிறைய உண்மைகள் வருதுல்ல. SITல மாநில அரசாங்கத்துக்கிட்ட இந்த விஷயங்கள் கண்ட்ரோல்ல இருக்கும் போது இவங்க பரப்புன பொய்க்கு எல்லாத்துக்குமே எவிடன்ஸா பல வீடியோக்கள் வருது. பகல்லையே தள்ளுமுள்ளு நடந்திருக்கு, விஜய் பேசும்போதே மயங்கி விழுந்திருக்காங்க, விஜயே தண்ணி பாட்டில் கொடுக்குறாரு, விஜய் பேசும்போது ஆம்புலன்ஸை வச்சு அடிச்சு நொறுக்கியிருக்காங்க, விஜய் பேசும்போது காவலர்கள் பாதுகாப்புல இருந்திருக்காங்க, காவலர்களே இல்லைன்னாங்க இருந்திருக்காங்க, கத்தியால குத்துனானுங்க, ஆசிட் திரவியம் என்னென்னமோ பண்ணானுங்க, எதுவுமே ஆதாரம் இல்லை, அடிச்சு விட்டாங்க. இதெல்லாம் தாண்டி இது ஜனநாயகன் ஷூட்டிங்னு ஒண்ணு வந்துச்சு இல்ல, ஒரு பூகம்பமா ஒரு புயல் மாதிரி ஒரு வந்துச்சு இல்லையா? அப்போ பயந்துட்டாங்க, ஐயோ இது எப்படியாவது நிறுத்தணும் அப்படிங்கிறத வேகமா ஃபோர்ஸ். சரி, இப்ப இந்த CBI வழக்கு கேட்டது யாரு அப்படின்னா 2 பேர், 2 3 பேர் நினைக்கிறேன். அதுல ஒண்ணு வந்து பிருத்திவிக்கோட அப்பா. பிருத்திவிக்கோட அப்பா எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன் அப்படின்னா, தன்னுடைய குழந்தைய பிரிஞ்சு 8 வருஷம் ஆகுது. அந்த மனைவி அவங்களே வேலைக்கு போய் தன்னுடைய குழந்தைய அந்த மனைவியோட தம்பி மாமா அவரு தான் வந்து இந்த குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்காரு. கணவரால் கைவிடப்பட்ட அப்படின்ற ஒரு சர்டிபிகேட்டை கையில வச்சிருக்காங்க. இவன் காசுக்காக திடீர்னு வந்து இந்த வழக்கை தொடுக்கிறாரு. அடுத்ததா மனைவியை இழந்த கணவர் செல்வராஜன் நினைக்கிற அவர் பேர். அவர்கிட்ட உன் பையனுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், உனக்கு கூடுதலா சம்பளம் வாங்கி தரேன்னு அதிமுகவில் இருக்க ஒரு நிர்வாகி அவர்கிட்ட கையெழுத்தை வாங்கி இந்த வழக்கை போடுறாரு. இப்ப நமக்கு என்னன்னா, இது ஒரு போலியான வழக்கு, போலியான ஒரு மனு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. இன்னொன்று இவங்களே போயிட்டாங்க, இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு மனுவும் கொடுக்குறாங்க. அப்படின்னா இதை வந்து மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. ரெண்டாவது, இது இந்த வழக்கு CBIக்கு மாற்றல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இவங்க சைட்ல இருந்து ஒரு மனு போயிருக்குல்ல, அதை கிராஸ் செக் பண்ணணும். ஏன் அப்படின்னா, இவங்க போடுற வரைக்கும் வேடிக்கை பார்த்த தவெக இன்னைக்கு இவங்க நாங்க இல்லைன்னு சொன்ன உடனே எங்களுக்கும் இவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிருச்சு. இவன் எவ்வளவு பெரிய அயோக்கிய பையனா, நடந்த எல்லா ஸ்டாம்புக்கு காரணம் மாவட்ட செயலாளர்னு கழுத்தறுத்து விட்டாங்கல்ல, அதனால இவங்க பண்ணக்கூடிய ஆள் தான். அதனால இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்புறம் இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, aadhavarjuna press மீட்ல பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, நாங்க வந்து காவலர்கள் வந்து மற்ற மாவட்டங்கள்ல போகும்போது எங்களுக்கு எங்கேயுமே வரவேற்பு கொடுக்கல, கரூர்ல மட்டும் வரவேற்பு கொடுத்துருக்காங்க, எங்களுக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னா, அப்ப காவலர்கள் தான் உங்க கையை பிடிச்சி கூட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்தி உங்களை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா அப்படின்ற ஒரு பயம், ஒரு கேள்வி வருது. சரிங்களா? ரெண்டாவது, நாங்க பெர்மிஷன் வந்து 3 to 10 தான் கேட்டோம், 3 to 10 தான் கேட்டோம், அதனால எங்க நேரம்லாம் கரெக்டாக தான் இருக்கும். சரி, நீங்க 3 to 10 தான் கேட்டீங்க, ஓகே. உங்களுடைய அஃபீஷியல் பேஜ்ல ஏன் தலைவர் 10 மணிக்கு வருவாருன்னு போட்டிருந்தீங்க?
உங்களுடைய பொதுச் செயலாளர் 12 மணிக்கெல்லாம் தலைவர் வந்துருவாருன்னு ஏன் சொன்னாரு? மக்களை, உங்களுடைய தொண்டர்களை நீங்க 3 விதமா டைரக்ட் பண்ணிருக்கீங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது காரணம் இல்லையா? 9 மணிக்கு 10 மணிக்கு தலைவர் வருவார்னா அவன் காலையிலேயே வந்து நிக்கிறான்ல. காலைல 6 மணிக்கு நின்னவன் 12 மணி நேரம் சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நின்றுருக்கான். உட்கார இடம் இல்லாம, தண்ணி இல்லாம. எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய மிஸ்லீட், உங்களுடைய மிஸ்லீட், மிஸ்கம்யூனிகேஷன் தான். இது மிஸ்கம்யூனிகேஷன் சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பு. மிஸ்லீட் அப்படின்ற வார்த்தையை இந்த இடத்துல நம்ம பண்ணலாம். அப்படி தவறுகள் இருந்தால் karur காவல்துறை ஏன் மாவட்டத்திற்குள் எங்களை வரவேற்க வேண்டும் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டது நீங்க. அதாவது அந்த வாகனம் உள்ள வரும்போதே உள்ள போகாதீங்க, உள்ள நெரிசல் ஏற்படும், அதனால நிறுத்துங்கன்னு காவல் அதிகாரி சொன்னதா சொல்றாங்க. உள்ள பஸ்ல யார்கிட்ட சொன்னீங்கன்னு கேட்டா aadhavarjunaட்ட தான் சொன்னோம், aadhavarjuna அதை கேட்கல அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு அவதூறுகளை சொல்றதுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடி தைரியமா சொல்லியிருக்கலாம்ல. இப்படி தமிழ்நாட்டு பக்கமே தலை வச்சு படுக்காம தலைமறைவா இருக்கிற நீங்க சொல்லியிருக்கலாம்ல. எவ்வளவு அயோக்கியத்தனமான ஒரு விஷயம் பாருங்க. நமக்கு இந்த விசாரணை வரணும், ஆனா இவங்க இதையே தீர்ப்பா நினைச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த தீர்ப்புனால நல்லது கெட்டதுன்னு நம்ம பார்த்தோம். யாருக்கு கெட்டது, யார் இதனால பாதிக்கப்படுவார்னா மக்கள் தான், 41 பேர் தான். ஏன்னா அவங்களை எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சப்படுத்தினாங்க இந்த தவெகவினர், அவ்வளவு கொச்சப்படுத்தினாங்க. இந்த 41 பேரும் கிட்டத்தட்ட 14 நாள் அவங்களுக்கு மருத்துவ உதவியோ கை செலவுக்கோ எல்லா கட்சியும் கொடுக்குதுங்க, எல்லா கட்சியும் கொடுக்குது. திமுக கொடுக்குது, விசிகா வந்து மாவட்ட செயலாளர் எல்லாரும் காசை கொடுங்க போய் கொடுக்கணும்னு கொடுத்து ஏற்பாடு பண்றாங்க. நிர்மலா சீதாராமன் வந்தாங்க, அக்கௌண்ட் நம்பர் வந்து கொடுங்க அக்கௌண்ட்ல வந்துருந்தாங்க. ஆனால் அக்கௌண்ட் நம்பர் வாங்கலையா, அது ஒரு தனி ஸ்டேட்மெண்ட். ஆனா சம்பந்தப்பட்ட அயோக்கிய பயலுக்கு ஒருத்தன் கூட போகல. மாறா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இங்க வரக்கூடாது, நீங்க வந்தா கலவரம் நடக்கும்னு சொன்னாங்களாம், அதனால போலையா. சரி, அடுத்த நாள் போலாம்லங்க, அதுக்கு அடுத்த நாள் போலாம்லங்க, அதுக்கு அடுத்த நாள் போலாம்லங்க, 6 நாளுக்கு அப்புறம் கூட போலாம்லங்க. இப்போ வரைக்கும் போகலையே, இப்போ வரைக்கும் போகல. VIJAY போக முடியாது, aadhavarjuna நினைச்சா போகலாமே, அவர் போகலாமே, இல்ல வேற யாராவது மற்ற நிர்வாகிகள் போகலாமே, யாருமே போகல. அப்ப இவனுங்க இதை வச்சு பிண அரசியல் தான். அவனை பத்தி எனக்கு கவலை இல்லை, 41 பேர் இறந்துருக்காங்க, அவனை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் சேஃப் சோன்ல இருக்கணும், என் மேல வழக்கு வந்துருச்சு, நான் சேஃப் சோன்ல இருக்கணும், அதுக்கு இந்த வழக்கை நசுக்கு அமுக்கிற வேலையை பார்க்கணும், அதுக்கு நான் இந்த வழக்கை CBIக்கு மாத்தணும், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கைக்கு போகணும், அப்பதான் நான் இந்த வழக்கு அப்படியே தேஞ்சே போகும், அதை தான் நான் விரும்புறேன் அப்படின்னு தவெகவுடைய நாடகம் அம்பலமாயிருக்கு அப்படின்னு நம்ம இதுல எடுத்துக்கலாம். இந்த விவகாரத்தை தொடர்ச்சியா பேசுவோம். இதனுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள், தவெகவினுடைய நடவடிக்கைகளை சொல்றேன், என்னவாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுவோம்.